Hello friends, welcome to Varnika bagya channel. பிரபல wwe வீரர் John Cena ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. இதனால் அவரது ரசிகர்கள் மிகுந்த அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. வாங்க இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 90s கிட்ஸ்க்கு ஃபேவரட் wwe super ஸ்டார்னா அது John Cena தான். சுமார் 20 வருஷத்துக்கு மேலே wwe மேட்ச்சில் முடிச்சுவிடா முன்னா John Cena இருந்தார். இதுவரை 16 முறை wwe சாம்பியனாக John Cena இருந்திருக்காரு. 2018ஆம் ஆண்டு வரை wwe முழுமையாக கவனம் செலுத்தி வந்த John Cena அதன் பிறகு ஹாலிவுட்டில் நடிக்க ஆர்வம் காட்டி வந்தார். இதனால் John Cenaவால் wwe மேட்சில் பெரிய அளவில் பங்கேற்க முடியவில்லை. இருந்தாலும் முக்கிய மேட்சில் மட்டும் அப்பப்போ பங்கேற்று வந்தார். 2025ஆம் ஆண்டு ரெஸ்லிமேனியா மேட்சுடன் தன் ஓய்வு பெறுவதாக John Cena அறிவித்தார். மேலும் இதை பற்றி கனடாவில் டொரண்டோ நகரில் நடந்த wwe நிகழ்ச்சியில் பங்கேற்ற John Cena தன்னுடைய ஓய்வு குறித்து அறிவித்தார். மேலும் இது குறித்து அவர் பேசிய அவர், சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக தான் WWEயில் பணியாற்றி வருகிறேன். இந்த 20 ஆண்டுகள் நண்பர்களின் அன்புக்கு பாத்திரமாக திகழ்ந்தேன். என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு நண்பர்கள் இல்லாமல் போகலாம். எனது பெயர் யாருக்கும் தெரியாமல் கூட போகலாம். நான் பல கஷ்டங்களையும் கடந்து வந்திருக்கிறேன். ஆனால் எப்போதுமே என்னுடன் wwe ரசிகர்கள் தான் துணை நின்று எனக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறீர்கள். இதனால் தான் நான் wwe போட்டியில் இருந்து ஓய்வு பெற முடிவு செய்திருக்கிறேன். 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து wwe Netflix தளத்திற்கு மாறுகிறது. இது ஒரு புதிய வரலாறு ஆகும். இந்த வரலாற்றிலும் இடம்பெறப் போகிறேன். 2025ஆம் ஆண்டு நடைபெறும் ராயல் ரம்பிள், எலிமினேஷன் சேம்பர் மற்றும் ரெஸ்லிமேனியா போன்ற மேட்ச்களில் பங்கேற்பேன். ரெஸ்லிமேனியா தான் என்னுடைய கடைசி மேட்ச். அதிலிருந்து நான் WWE இருந்து ஓய்வு பெறப் போகிறேன். ரசிகர்களிடம் முன்கூட்டியே தெரிவித்து அவர்களிடம் நன்றி தெரிவிக்க தான் இங்கு நான் வந்தேன். இந்த சில மாதங்கள் நான் உங்களுடன் தான் இருப்பேன். wwe வீரனாக என்னுடைய கடைசி அத்தியாயம் தொடங்குகின்றது என்று John Cena கூறினார். John Cenaவின் இந்த பேச்சு ஒட்டுமொத்த ரசிகர்களையும் நிலைகுலைய செய்திருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், John Cena ரிட்டையர்மெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.